என்ன, ஒரு குழந்தைக்கு இரண்டு தாயா? எப்படி சாத்தியம்? முடிச்சு அவிழ்ந்ததா? பரபரப்பான உஜ்ஜயினி நகரில் அரசன் விக்கிரமாதித்தர் தனது நிகரில்லா ஞானத்திற்கும் நீதிக்கும் பெயர் பெற்றவர். அவர் நேர்மையான அரசர். தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண மக்கள் தூரதேசங்களில் இருந்தும் அவரை தேடி வந்தனர். ஒரு நாள் உணர்வுபூர்வமான ஒரு வழக்கு அவர் முன் வந்தது. இரண்டு பெண்கள் அரியணை முன் நின்றிருந்தனர். இருவரும் ஒரே அழகான குழந்தைக்கு தாங்களே தாய் என்று உரிமை கொண்டாடினர். முதல் பெண் ஒரு செல்வந்தரின் மனைவி. குழந்தையை அன்புடன் அணைத்துக் கொண்டு அழுதாள். என் அரசே, இது என் குழந்தை. இவள் அதை என் வீட்டிலிருந்து திருட முயன்றாள் என்றாள். இரண்டாவது பெண் ஒரு ஏழை கிராமத்துப் பெண். அவள், இல்லை மன்னா, நான் தான் இவனது உண்மையான தாய். நான் இவனை பெற்றெடுத்தேன். இவள் என் குழந்தையை கடத்திவிட்டாள் என்று கெஞ்சினாள். நீதிமன்றம் அமைதியாக இருந்தது. இருவரின் கோரிக்கைகளும் உண்மையான உணர்ச்சியுடன் இருந்தன. யார் உண்மை சொல்கிறார்கள் என்று கண்டறிவது கடினமாக இருந்தது. அமைச்சர்களும் ஆலோசகர்களும் குழப்பத்தில் இருந்தனர். சாட்சிகள் இல்லை. இரு பெண்களின் கதைகளும் நம்பும்படியாக இருந்தன. அவர்கள் குழந்தையை இரண்டாக வெட்டி ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு பகுதியை கொடுக்கலாம் என்று ஆலோசனை கூறினர். முதல் பெண் கோபத்துடன், இந்த முடிவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று உடனடியாக சம்மதித்தாள். ஆனால் ஏழை பெண் வலியால் அலறி மண்டியிட்டு கதறினாள். வேண்டாம் என் அரசே, என் குழந்தைக்கு எந்த தீங்கும் செய்யாதீர்கள். வேண்டுமானால் இவளே குழந்தையை எடுத்துக்கொள்ளட்டும். என் குழந்தை உயிருடன் அவளிடம் நலமாக இருப்பதை நான் பார்க்க விரும்புகிறேன் என்று இதயமுருகும் வகையில் மன்றாடினாள். அரசர் விக்கிரமாதித்தர் இருவரையும் கவனமாக பார்த்தார். அவரது முகம் அமைதியாக இருந்தது. ஆனால் அவரது மனம் கூர்மையாக யோசித்தது. அவர் உடனடியாக எழுந்து தனது தீர்ப்பை வழங்கினார். குழந்தையை இரண்டாவது பெண்ணிடம் கொடுங்கள் என்று கட்டளையிட்டார். இவள்தான் உண்மையான தாய். அரண்மனை மக்கள் திகைத்துப் போயினர். அவரது அமைச்சர்கள் எப்படி இதை தெரிந்து கொண்டார் என்று கேட்டனர். அரசர் தனது ஞானமான முடிவை விளக்கினார். ஒரு உண்மையான தாய் தன் குழந்தைக்கு தீங்கு இழைக்க ஒருபோதும் சம்மதிக்க மாட்டாள். தன் குழந்தையின் நலனுக்காக தன் மகிழ்ச்சியை கூட தியாகம் செய்வாள். முதல் பெண்ணின் சம்மதம் குழந்தையிடம் அவளுக்கு உண்மையான அன்பு இல்லை என்பதை நிரூபித்தது. இரண்டாவது பெண்ணின் சுயநலம் கருதாத மன்றாடல் அவளது உண்மையான தாயன்பை வெளிப்படுத்தியது. அரசனின் ஞானத்தைக் கண்டு மக்கள் வியந்து பாராட்டினர். உண்மையான தாய் மகிழ்ச்சியுடன் தன் குழந்தையை அணைத்துக் கொண்டாள். பொய் சொன்ன பெண் தண்டிக்கப்பட்டாள். விக்ரமாதித்தரின் இந்த தீர்ப்பு ஆதாரங்களின் அடிப்படையில் மட்டுமல்லாமல் மனித இயல்பை புரிந்து கொண்ட ஒரு சரியான நீதிக்கு உதாரணமாக பல தலைமுறைகளாக நினைவு கூறப்பட்டது.